வணக்கம். சமீபத்தில் இந்த நாங்குநேரி பக்கத்தில் ஒரு பஸ்ஸில் ஒரு கான்ஸ்டபிள் ஏறினாருன்னு சொல்லிட்டு, இல்லைங்க டிக்கெட் எடுக்க முடியாது, நான் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவர்கிட்ட அந்த நடத்துனர் தகராறு செய்து, அதெல்லாம் யாருக்கும் போலீஸுக்கெல்லாம் இலவசமாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணி ஒரே பிரச்சனையாச்சு. சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே இது ஒரு பெரிய விஷயமாச்சு. இது நேற்று இன்றைக்கி இல்லை, இது ஆண்டாண்டு காலமாக நடந்து வர பிரச்சனை தான். போலீஸுக்கும் பிடிசி, அதாவது போக்குவரத்து துறைக்கும் எப்போவுமே ஆகாது. எப்போவுமே போலீஸார்கள் எப்பொழுதுமே போகும்போது வாரண்ட் எடுத்துன்னு போவாங்க. அப்போ அந்த வாரண்ட் எடுத்துன்னு போனால் ஃப்ரீயாக போகலாம். சரி, வாரண்ட் இல்லாத தான் வராரு ஒரு கான்ஸ்டபிள், போகட்டுமே ஃப்ரீயாக, அதில் என்ன ஆகிட போகுது, அவர் நான் வீட்டுக்கு போகிற டியூட்டிக்கு தானே போகிறாரு, சொல்லுங்கள். இதே போக்குவரத்து துறையில் இருக்கிற கண்டக்டர் டிரைவருங்க, இவங்க போகிற இடத்துல யாராவது வராங்கன்னா டக்குன்னு கை காட்டினா நிறுத்திப்பாங்க, எங்கே வேணாலும் நிறுத்துவாங்க, ஏறிப்பாங்க, எங்கே வேணாலும் இறங்கிப்பாங்க. ஆனால் பொதுமக்கள் கை காட்டினா நிறுத்த மாட்டாங்க. ஸ்டாப்பிக்கு இருக்கிற இடத்துல கை காட்டுமா, அங்கே தான் நிறுத்துவோம் அப்படிம்பாங்க, சட்டம் பேசுவாங்க. அதே நேரத்தில் ஸ்டாப்பிக்லேயும் நிறுத்த மாட்டாங்க, அது ஒரு இரநூறு அடி தள்ளி போய் நிறுத்துவாங்க. அந்த வயசானவங்களாம் தட்டு தடுமாறி போய் ஏறத்துக்கு முன்னால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க வண்டியை, இவங்க அப்பம் விட்ட வண்டி மாதிரி. அதனால் எல்லா இடத்துலையுமே நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. காவல்துறையிலையும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க, சமூகத்தில் எல்லாமே இருக்கும். அதனால் நாம் எல்லாரையுமே ஒரே மாதிரியாக சமமாக சீர்தூக்கி பார்க்க முடியாது. காவல்துறையில் மரியாதை கொடுக்காதவங்க இருப்பாங்க, போக்குவரத்து துறையில் மரியாதை கொடுக்காதவங்க இருப்பாங்க. எந்த கண்டக்டர் டிரைவர் பப்ளிக்கிட்ட மரியாதை நடந்துக்கிறாங்க சொல்லுங்கள்? ஒருத்தரும் வா போ, எங்கே இறங்கணும், என்ன ஏது, வயசு இதெல்லாம் இங்கே பார்க்குறதே கிடையாது. இவனுக்கு என்னவோ பெரிய பெரிய மிட்டா மிராஸ்தார் மாதிரி. கேட்டால் நாங்கள் ரெண்டு மணிக்கு காலையில் ரெண்டு மணிக்கு பஸ் ஏறணும், காலையில் மூணு மணிக்கு டியூட்டி ஏறணும், விடிய விடிய ஓட்டுனுக்கிறோம். ஆமாம், போலீஸ் கூட தான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யுது சொல்லுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் சட்டப்படி பார்த்தீங்கன்னா கண்டக்டர் பணியில் லீவில் இருக்கிறவங்க கண்ட இடத்துல பஸ்ஸில் ஏறக்கூடாது, இறங்கக்கூடாது. அது நீங்கள் பண்ணுறீங்களா? அது பண்ணலாமா? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அவர் டிக்கெட் எடுக்காத போனால் இன்னும் குறைஞ்சிட போகுது சொல்லுங்கள். ஒரு யூனிஃபார்ம் போட்டவர் அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே, எங்கே போக போகிறாரு, அதில் என்ன குறைஞ்சிட போகுது? வீணாக தகராறு பண்ணுறது. சரி, ரெண்டு ஒரு டிரைவர் ஒரு கண்டக்டர், நாற்பது பேர் உட்காந்துன்னு போகலாம், இருபது பேர் நின்று போகலாம், மொத்தம் அறுபத்தி ரெண்டு பேர் தான் பஸ்ஸில். போக்குவரத்து சட்டப்படி அறுபது பேர் தான் ஏற்றின்னு போகிறீங்களா? நூறு பேர் ஏற்றின்னு போகிறீங்கள? ஆனால் கேட்கலாம், என்னங்க பப்ளிக் சர்வீஸ் தானேங்க, மக்களுக்காக தானே அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போலீஸும் மக்களுக்கு தானே இருக்குது.
அவர் வேணா மாமனார் வீட்டுக்கா போகிறாரு, ஓசியில் ஸ்டேஷனுக்கு போகிறாரு, ஸ்டேஷன் விஷயமா கோர்ட்டுக்கு போகிறாரு. அதில் அவங்க ஃப்ரீயாக போகிறல என்ன குறைஞ்சிட போகுது சொல்லுங்கள்? நீங்களாம் ரொம்ப யோக்கியனுங்க மாதிரியும் போலீஸ் எல்லாம் தப்பே பண்ணுறவங்க மாதிரியும் அவங்ககிட்ட தேவையில்லாமல் சண்டை போடுறது. இப்போ எல்லா இடத்துலையும் போலீஸ் பிடிக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு பஸ்ஸு, அதாவது நோ பார்க்கிங் இடத்துல நிறுத்திட்டேன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைனு. தமிழ்நாடு முழுக்க பண்ணுறாங்க போலீஸு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி கண்டக்டர் டிரைவர் வந்து அந்த போலீஸ் மேலே நியாயப்படி கேட்டார், அதனால் தகராறாச்சு, அதனால் இவங்க பழி வாங்குற நோக்கத்தோடு பண்ணுறாங்க. வச்சுக்கோங்க, அப்படியே தான் இருக்கட்டுமே, சட்டப்படி தானே பண்ணுறாங்க. பழி வாங்குற நோக்கத்தோடு உங்ககிட்ட ஜேப்படி பண்ணின்னு போகிறாங்களா? கிடையாது. யூனிஃபார்மோட நீ வரியா, டியூட்டியில் வரலையா, ஓகே, ரிப்போர்ட் எழுது, மேலே அனுப்பு, அதை பண்ணுறாங்க. நோ பார்க்கிங் ஏன் நிறுத்துறீங்க நீங்கள்? நோ பார்க்கிங் தெரியுது இல்லை, சாலை விதிகளை மதித்து தானே போகணும். யாராக இருந்தாலும் சாலை விதிகளை மதிக்கணும். எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தான். ப்ரைவேட் பஸ்ஸில் மக்கள் அதிகமாக ஏற்றினா போலீஸ் கேஸ் போடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றினா கே போலீஸ் கேஸ் போடணும். சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தான். இந்த மாதிரி பேசினா யாரும் நாட்டில் வாழ முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஒரு பஸ்ஸு ரோட்டில் ஓட முடியாது. உடனே நீங்கள் போய் ரோட்டில் நின்று ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க. போலீஸுக்கு வாய் கிடையாது, பேச முடியாது, அவங்களும் யூனியனும் கிடையாது, ஒரு கர்மாந்திரமும் கிடையாது. அவங்கள அடித்தாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் சொல்ல என்னடா போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணால் நான் பேசலை. என்ன நியாயம், என்ன தர்மம், அதுதான் நம்ம பேச முடியும். புரியுதுங்களா? போலீஸ் ஸ்டேஷனில் பூந்து போலீஸ் அடித்தா அதை நம்ம ஏற்றுக்க முடியுமா? முடியாது. எது நியாயமோ அதுதான் பேச முடியும். லாக்அப் டெத் ஆகுதா, போலீஸு பிடிச்சி உள்ளே போடு. தப்பு பண்ணுற போலீஸ்காரனை தூக்கி ஜெயிலில் போடு. அதுதான் நியாயம், அதுதான் சட்டம். அதை மீறி செய்யக்கூடாது. எல்லாருக்கும் உள்ளது தான் அது. புரியுதுங்களா? இதில் வந்து போலீஸ் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது வந்து நியாயம் இல்லை. ஆனால் கவர்மெண்ட் பஸ் ஆக்சிடென்ட் ஆனால் கம்முன்னு போயிடுறீங்களா? போலீஸ் தானே வரணும். நீங்கள் கண்மூடித்தனமாக ஆக்சிடென்ட் பண்ணி சாவடிச்சிடுறீங்களே, பணம் ரோட்டில் கிடக்குமே, அந்த பணத்தை தூக்குறது யார்? நீயா தூக்குவ? ஆக்சிடென்ட் பண்ணி சைலண்டாக போய் ஓரமாக நின்றுட்டு இருப்ப. போலீஸ் தான் அவனுக்கு தூக்கணும். போஸ்ட்மார்ட்டம் போகிறது யார்? போலீஸ் தானே. அவன் தானே தூக்கின்னு வந்து உனக்கு ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் போலீஸ் தானே. நீ வரியா? நாட்டில் மக்களுக்கு பிரச்சனை, போக்குவரத்து துறை வரீங்களா? கிடையாது இல்லை. செத்தாலும் போலீஸு, வாழ்ந்தாலும் போலீஸு, எவன் எங்கே போனாலும் போலீஸு, வந்தாலும் போலீஸு. போலீஸ் தானே எல்லாத்துக்குமே வராங்க.
சொல்லுங்கள்? போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க, மாநகர போக்குவரத்து கா இதில் இருக்கிறவங்க வரீங்களா? ஆக்சிடென்ட் ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களா? எஃப்ஐஆர் நீங்கள் போடுவீங்களா? எல்லாத்துக்குமே போலீஸ் தான். அப்போ போலீஸை கொஞ்சம் அரவணைச்சு தான் நம்ம போகணும். அதனால் வந்து குனியணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ பிடிசி டிரைவர்கள் கண்டக்டருங்க ரொம்ப மரியாதை இருக்கிறவங்க, அது ஒரு பத்து பர்சன்ட் தான். தொண்ணூறு பர்சன்ட் இருமாப்பு பிடிச்சவங்க, திமிரு பிடிச்சவங்க. நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். மரியாதைன்னா என்னன்னே தெரியாது இந்த டிரைவருங்க கண்டக்டருங்களோ. என்ன எகத்தாளம் பேச்சுன்றீங்க? என்ன நம்ம ஏதாவது பேசணும்னா நம்ம சட்டையை பிடிச்சிப்பான். ஆனால் அங்கே இருக்கிற பப்ளிக்கும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம், முட்டாச்சனங்க. இப்படி இருந்தால் எங்கேருந்து விளங்கும்? மரியாதை இல்லாத பேசுவான் அந்த கண்டக்டரு. இவர் கேட்பார், மரியாதை பேச என்ன உன்னை மரியாதை இல்லாத பேசிட்டான், உக்காரியா கம்முனு அப்படிம்பாங்க. ஒரு பப்ளிக் கூட வாயை திறந்து பேசாது. ஒரு வயசானவராச்சா கொஞ்சம் இறக்கி விடுவோம். ஆஹா, அப்போ சட்டம், அப்போ மட்டும் சட்டம் பேச தெரியுது. ஸ்டாப்பிக்கில் தான் டோரை திறக்க முடியும், மற்ற டோ டோரை திறக்க முடியாதுங்க, கேமரா இருக்குதுங்க, அதெல்லாம் பேச தெரியுது. ஆனால் உன் ஆள் வந்து கை காமிச்சானா பொசுக்கு நிறுத்தி ஏற்றிக்க தெரியுது. உன் ஆள் இறங்கணுன்னா இறக்கி விட்டுற. இப்போ போலீஸ்னால் இழிச்ச வாயினா உங்களுக்கு சொல்லுங்கள்? அவங்களும் மனுஷால் தானேங்க, அவங்களும் பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லையா? நீங்களாவது டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறீங்க. போலீஸு டியூட்டி முடிச்சுட்டு எப்போ வீட்டுக்கு போகிறாங்க, எப்போ வேலைக்கு வராங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் அந்த போலீஸுக்குன்னு ஒரு சங்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா, ஒரு குரல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு இயக்கம் இருந்துச்சுன்னா பாவம் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதை வர விடலை, எந்த அரசும் வர விடலை. போலீஸை மனுஷாலாவே ட்ரீட் பண்ணுறதில்ல, கவர்மெண்ட்டும் ட்ரீட் பண்ணுறதில்ல, போலீஸ் அதிகாரிகளும் போலீஸை கீழ்மட்ட காவலர்களையும் ஆளுநர்களையும் மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. அப்போ மற்றவங்க எப்படி மதிப்பான் சொல்லுங்கள்? தன்மானத்தோட போலீஸ் இன்னைக்கு வாழ முடியல, மானங்கட்டு வாழறாங்க. புரியுதா? அதாவது மனசை உருகிக்குன்னு சாபம் விட்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பணிபுரிஞ்சுன்னு இருக்கிறாங்க. அந்த சாபத்தில் எத்தனை பேர் சாக போகிறீங்களோ தெரியல. ஆகவே நண்பர்களே, சட்டம் அனைவருக்கும் ஒன்று தான். பிடிசி ஏதாவது மாநகர போக்குவரத்துக்கு ஒன்று சட்டம், போலீஸுக்கு ஒரு சட்டம், பொதுவான எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தான். புரியுதுங்களா? அதனால் எல்லாரும் சட்டப்படி தான் நடக்கணும். அதை முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறது தப்பு இல்லை. பிடிசி அப்படி போட்டு ஒட்டின்னு போகிறீங்க, எத்தனை டிராஃபிக் போலீஸ் உங்களை சும்மா அனுப்புகிறாங்க? சரி போங்க போங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட்டு போட போங்கன்னு எத்தனை பேர் அனுப்புகிறாங்க? அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
எல்லாத்தையும் பொறுமையாக நடந்துக்கோங்க, புரியுதுங்களா? நமக்கும் வந்து இந்த உலகம் நம்ம தலைமையில இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரசு நம்ம தலைமையில் இல்லை, நீ இல்லைன்னா இன்னொருத்தன், புரியுதுங்களா? அதை நினச்சிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் உயிரோடு இருக்கிறாங்க இருக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அதிசயம், அதிர்ஷ்டம். ஏன்னா நாளைக்கு நீங்கள் உயிரோடு இருப்பீங்களான்னு சொல்ல முடியாது, தூங்குனா எழுந்துக்க முடியாது. இந்த தத்துவத்தை யாருமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த தத்துவத்தை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் அவன் மனுஷனாக வாழ முடியும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.